கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கறதுல மிகுந்த சந்தோஷம். இந்த புதிய மாதத்துக்குரிய வாழ்த்துதலை சபையார் யாவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் 26ஆம் அதிகாரம் 3வது வசனம். 26ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட
எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். சர்வ வல்லமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய மாதத்தின் காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்திற்கு நீர் எங்களுக்கு வாக்கு பண்ணிருக்கிறீர். இதை நாங்கள் நம்புகிறோம். இதை நீர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர். இந்த வார்த்தைகளை குறித்து கர்த்தர் நீர் பேசுவீராக. சகல துதி கன மகிமும் ஒருவருக்கே ஏறெடுத்து செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த புதிய மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு செய்ய சொல்லுகிற காரியம் என்னன்னா, விடாமல் கர்த்தரை பற்றி கொள்ளுங்க. ஹல்லேலூயா. விடாமல் பற்றி கொள்ளுங்க, கர்த்தரை பற்றி கொள்ளுங்க, கர்த்தரை மாத்திரம் பற்றி கொள்ளுங்க. விடாமல் பற்றி கொள்ளுகிற உறுதியுள்ள ஒரு மனதை உங்களுக்கு நீங்க ஆயத்தப்படுத்தும் பொழுது பூரண சமாதானத்தினால இந்த புதிய மாதத்துல நீங்க காத்து கொள்ளப்பட போறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விடாமல் இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளுகிற நிமித்தமாய் உங்களுக்கு பூரண சமாதானத்தை இந்த புதிய மாதத்துல கர்த்தர் கட்டளையிடுகிறார். இதுவரைக்கும் சமாதானம் இருந்திருக்கும், நீங்க சமாதானத்தின்படி நடந்திருக்கலாம். சில நேரத்துல சமாதான குலைச்சல் உண்டாயிருக்கும். ஆனா இன்னைக்கு பூரணமாய் நீங்க அதை பெற்றுக்கொள்ள போறீங்க. விடாமல் பற்றி கொள்கிறதுனால பூரண சமாதானம் இந்த புதிய மாதத்துல இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. பூரண சமாதானம் வேணும் தானே? ஹல்லேலூயா. அப்ப யாரை பற்றி கொண்டா பூரண சமாதானம் கிடைக்கும்? இயேசு கிறிஸ்துவ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இல்லாம நமக்கு சமாதானம் கிடையாது. அவர் தான் சொல்லியிருக்கிறார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன்னு சொல்லி. ஹல்லேலூயா. அதனால இயேசு கிறிஸ்துவை நீங்க பற்றி கொள்ளுங்க. முதலாவது காரியத்தை பார்ப்போம். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 26வது வசனம்.
அவர், நான் போகட்டும் பொழுது
நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார்.
என்றார்.
அதற்கு அவன்,
அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான்.
ஆமென், அல்லேலூயா.
நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உங்களை போகவே விட மாட்டேன்னு சொல்லி யாக்கோபு தேவனுடைய பாதத்தை பற்றி கொண்டான். ஹல்லேலூயா. விடாமல் பற்றி கொண்டான் யாக்கோபு. தேவனுடைய பாதத்தை பிடிச்சு கொண்டு, என்னை ஆசீர்வதிங்க, என்னை ஆசீர்வதிங்க, என்னை ஆசீர்வதிக்காம நான் உங்களை போக விட மாட்டேன்னு சொல்லி விடாமல் யாக்கோபு பற்றி கொண்டது நிமித்தமாய் எல்லாவித ஆசீர்வாதமும் அவனுக்கு இருந்தது. அவன் பயந்த காரியத்திலிருந்து அவனுக்கு சமாதானம் உண்டாகிற காரியத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் மறுபடியும் தகப்பன் வீடு திரும்பி கொண்டு போகிற நேரத்துல தன் சகோதரன் நினைச்சு அவனுக்கு பயம் வந்துருச்சு. அந்த ஆசீர்வாதத்தை அபகரிச்சு கொண்டோமே, அந்த சுதந்திரத்தை அபகரிச்சு கொண்டோமே, இன்னைக்கு சகோதரன் நம்மளை பார்க்கும் பொழுது அவன் கொன்னு விடுவான், எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாம ஆக்கிடுவான்னு சொல்லி பயம் அதிகமாக அதிகமாக அவன் போய் யாபோக்கு என்கிற ஆற்றங்கரையில போய் அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். ஜெபிக்க ஆரம்பித்து கர்த்தர் அவன் ஆசீர்வதித்துட்டாரு. ஆனா இன்னும் என்ன, இன்னும் என்ன, இன்னும் என்னன்னு சொல்லி விடாமல் தேவனுடைய பாதத்தை யாக்கோபு பற்றி கொண்டது நிமித்தமாக அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். தன் சகோதரன் நிமித்தமாக அன்பும் அவனுக்கு கிடைத்தது. ஹல்லேலூயா. சமாதானத்தை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்தார். பூரண சமாதானம். என்ன ஆகுமோ, இது நடக்குமோ, அது நடக்குமோன்னு சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருந்த யாக்கோபுட மனதிற்கு பூரண சமாதானத்தை யாக்கோபு தேவனை விடாமல் பற்றி கொண்டது நிமித்தமாய் கர்த்தர் யாக்கோபுக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்களும் இந்த புதிய மாதத்துல விடாமல் தேவனை பற்றி கொள்ளுங்க. யாக்கோபுக்கு சமாதானத்தை கொடுத்த தேவன், ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவன் உங்களுக்கு கொடுப்பாரா? ஹல்லேலூயா. எந்த அளவுக்கு கொடுப்பாரு? பழைய ஏற்பாட்டு காலத்துல இவங்க கேட்டாதான் கொடுத்தாரு. புதிய ஏற்பாட்டு காலத்துல நீங்க கேட்காமலே இந்த ஆசீர்வாதத்தின் பாத்திரம் நீங்க தான் சொல்லி கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்துட்டார். அல்லேலூயா. இங்க யாக்கோபு கேட்கிறாரு, என்ன ஆசீர்வதிங்கன்னு சொல்லி. ஆனா யோவான் 14:14 இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என் நாமத்தினால நீங்க எவைகளை கேட்பீங்களோ அவை எல்லாம் உங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், கொடுக்கிற தரேன்னு சொல்றாரு. அல்லேலூயா. இங்க என்னை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு யாக்கோபு கேட்கிறாரு. பழைய ஏற்பாட்டு காலத்துல நியாயப்பிரமாணம் இருந்தது. பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவனுக்கு விரோதமாய் செய்யும் பொழுது, பாவம் செய்யும் பொழுது பலி செலுத்தி ஆகணும். ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல பலி செலுத்தணும்னு அவசியம் கிடையாது. அல்லேலூயா. ஒரே பலியாக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையில மரித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நீங்க போய் கெஞ்சணும்னு கிடையாது. நீங்க நினைச்சு தேவனிடத்துல நெருங்கி போனாலே போதும். அல்லேலூயா.
இல்ல, இந்த காலத்துல எனக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும், இந்த காலத்துல இந்த நன்மைகள் வேணும்னு சொல்லி நீங்க கேட்கணும் அவசியம் கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. காலத்துல எந்த காலத்துல என்னென்ன உங்களுக்கு வேணுமோ அந்தந்த காலத்துல கர்த்தர் உங்களுக்கு செய்வார் என சொல்லி இயேசு கிறிஸ்து வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்கு என்னதென்று தேவை என சொல்லி அறிந்திருக்கிறார் பரமபிதான்னு சொல்லி இயேசு சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. அங்கலாய்த்த நாட்கள் முடிஞ்சு போயிருச்சு. யாக்கோபு காலம் முடிஞ்சு போயிருச்சு. இனிமே கர்த்தருடைய ஆசீர்வதிக்கிற உங்க காலம் அது. அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால நீங்க கேளுங்க. என் நாமத்தினால எவைகளை கேட்பீர்களோ பெற்றுக்கொள்வீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசத்தை அதிகப்படுத்துங்க. இன்னொரு இடத்துல பார்க்க, விசுவாசத்தினால நீங்க ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை நீங்க கேட்கிறத பெற்றுக்கொள்வோம் என சொல்லி விசுவாசிக்கும் பொழுதுதான் அதை நீங்க பெற்றுக்கொள்வீங்கன்னு வேதம் சொல்லுது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கர்த்தருக்குள்ள விசுவாசமா இருங்க. கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டு கர்த்தரோடு விசுவாசமா இருக்க இந்த புதிய மாதத்துல உங்களுக்கு பூரண சமாதானத்தை காத்து கொள்ள கர்த்தர் செய்ய போகிறார். அல்லேலூயா. குடும்பத்துல, வேலையின் காரியங்கள்ல, கையின் பிரயாசத்துல, சமாதானத்துல, சரீர சுகத்துல பூரண சமாதானத்தை கர்த்தர் இந்த புதிய மாதத்துல கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவது பார்ப்போம். ரூத் முதலாம் அதிகாரம் 14வது வசனம். ஆசீர்வாதம்.
அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள். ஓர்பாள் தன்
14.
ஓர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள். ரூத் அவளை விடாமல் பற்றிக் கொண்டாள்.
ரூத்து தன் மாமியை விடாமல் பற்றி கொண்டாள். மரணம் அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்ன பிரித்தால் அதற்கு கர்த்தர் சரியாகவும் அதற்கு அதிகமாகவோ எனக்கு செய்யக்கடவர் என்று சொல்லி ரூத்து நகோமியை பார்த்து சொல்றா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாமியாரை பற்றி கொண்டது நிமித்தமாய் கர்த்தர் அவர் நல்ல மனதை பார்த்து மறு வாழ்வை பெற்றுக்கொள்ள ரூத்துக்கு கர்த்தர் கிருபை தருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருத்தி என்ன பண்றா? ஐயோ நீ சொன்னது போதுமான்னு சொல்லிட்டு முத்தம் செஞ்சுட்டு கிளம்பிடுறா. இன்னொருத்தியோ இல்லை, நானும் போயிட்டா உனக்கு யார் இருக்கிறா, நம்ம எல்லாரும் சேர்ந்து கர்த்தருக்காக நிற்போன்னு சொல்லி அவர் கூடவே இருந்து மாமியை போஷித்தா, வழிநடத்தினா, எல்லாவற்றிலும் உறுதுணையாக இருந்தபடினால புதிய ஒரு மறு வாழ்வை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க மறுவாழ்வை புதிய ஏற்பாட்டின் காலத்தில் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்தின்படி நியாய பிரமாணத்தின்படி நம்ம பாவிங்க தான். இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினபடினால நாம் எல்லாரும் யாரு?
நீதிமான்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. மறு வாழ்வை கொடுத்திருக்கிறார். பரலோக வாழ்வை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இம்மையிலும் ஆசீர்வாதம் உள்ள ஒரு வாழ்வு, மறுமையிலும் ஒரு ஆசீர்வாதம் உள்ள வாழ்வை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க ரூத்து மாமியை பற்றி கொண்டது போல நீங்க இந்த பூமியில ரெண்டு பேரை பற்றி கொண்டிருக்கணும். முதலாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, ரெண்டாவது உங்களை வழிநடத்துகிற போதகர், ஊழியக்காரரை பற்றி கொண்டிருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்தவான்களோடு நல்ல ஐக்கியம் இருக்கும் பொழுது மேன்மையானவற்றிலும் சிறந்ததிலும் கர்த்தர் உங்களை வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க வரப்போ உங்களை குறித்து கர்த்தர் அக்கறை உள்ள தேவனா இருக்கிறபடினால தான் உங்களுக்கு கவலைகளை குறித்து ஊழியக்கார்ட்ட பேசுகிறார், உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து ஊழியக்கார்ட்ட பேசுகிறார். நீங்க மனசுல நினைச்சிருக்கிற காரியம், மனசுல இருக்கிற கவலையை ஊழியக்காரன்ட்ட கர்த்தர் தெரிவிக்கிறார். ஹல்லேலூயா. ஆடுகளின் நிலைமையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இரண்டாவது ஊழியக்காரரிடத்துல அதை வெளிப்படுத்தி அந்த ஆட்டை ஆசீர்வதிக்கும்படியாக, அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படியாக, அந்த ஆத்மாவை இன்னும் அதிகமாய் மறு வாழ்வில அதிசயத்துக்கு நேராய் நடத்துவதற்கு ஊழியக்காரன் நீங்க பற்றி கொண்டு இருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க ரூத்துக்கு மறுவாழ்வு, நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக உங்களுடைய வாழ்க்கையில பாவத்தின் வாழ்வு அது முடிந்து போய் பரம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிற புதிய வாழ்வை கர்த்தர் இந்த புதிய மாதத்துல கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இது வரைக்கும் நீங்க கலங்கி இருக்கலாம், தவிச்சிருக்கலாம், என்ன பண்றது, யாரு கொடுக்கிற ஆலோசனை எனக்கு சரியா இருக்கும், ஆண்டவரே என்கிட்ட பேசுங்கன்னு கேட்டிருக்கலாம். நீங்க பேசுறது கூட எனக்கு கேட்க தெரியாது, நீங்க தான் பேசுறீங்கன்னு முழுசா என்னால் நம்ப முடியாதுன்னு நீங்க திகைச்சு நின்றுருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்றார், விடாமல் ரூத்து தன் மாமியை பற்றி கொண்டாள். நீங்க விடாமல் இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளுங்க. ரெண்டாவது, விடாமல் நீங்க போதகருடைய ஆலோசனையை பற்றி கொண்டு இந்த பூமியில மறு வாழ்வையிலும் பரலோகத்திற்குரிய மறுவாழ்வின் ஆசீர்வாதத்திலும் இந்த பூமியிலும் பரலோகத்திலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு பூரண சமாதானம் இந்த பூமியில உண்டாக உங்கள் வார்த்தையை இன்னும் அதிகமாய் உயர்த்தி கர்த்தரோடு பற்றி கொண்டு இருங்க. ஊழியக்காரரோடு இன்னும் சம்பாசிங்க, ஆலோசனை கேளுங்க. கர்த்தர் ரெண்டாவது மாதத்தில் உங்களை ஐந்தாவது மாதத்தில் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. மூணாவது காரியம், 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 2, 4, 6 வசனத்தை பார்க்கிறப்போ எலியா என்கிற ஒரு தீர்க்கதரிசி இருந்தாரு. அந்த எலியாவு கூடவே ஒரு மனுஷன் வேலை செய்து எலியாவுக்கு வேண்டிய எல்லா காரியங்களும் அவன் செய்து கொண்டே இருந்தான். எடுத்துட்டீங்களா? வாசிங்க.
2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
எலியா எலிசாவை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை பெத்தேல் மட்டும் போக அனுப்புகிறார் என்றான். அதற்கு எலிசா, நான் உம்மை விடுகிறதில்லை,
நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை நீங்க பற்றி கொண்டா அவர் சொல்றாரு, நான் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வீங்க. இயேசு கிறிஸ்துவே செய்யாத அற்புதங்களும் அடையாளங்களும் நீங்க செய்வீங்கன்னு சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? அதை செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்க மூலியமா இயேசு அற்புதம் செய்யணும்ல, நீங்க இயேசுவோட பிள்ளைன்னு அற்புத அடையாளங்களை நடத்தி காட்டணும்ல. இந்த 5வது மாதத்துல விசுவாசிங்க. இந்த வார்த்தையை காத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஜெபிங்க. எலியாவை கொண்டும் எலிசாவை கொண்டு அல்ல, இயேசு கிறிஸ்து செய்ததுக்கு மேலான அதிசயத்தை இந்த 5வது மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எலியாவை பார்த்து எலிசா சொல்றான், நான் உம்மை விடுகிறதில்ல, இது கர்த்தர் ஜீவனையும் உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்றேன், உன்னை விடவே மாட்டேன், உங்களை விடவே மாட்டேன், உங்களை பின்தொடர்வேன், உங்க பின்னாடியே வந்து உங்களுக்கு சேவை செய்வேன், நீ சொல்றதெல்லாம் கேட்பேன்னு சொல்லி ஒரு மனிதனுக்கு பின்பாக ஒரு மனுஷன் கடந்து செல்றான். ஆனா இங்க இயேசு கிறிஸ்து சில மனிதர்களை கூப்பிடுறாரு, என் பின்னே வாங்கன்னு சொல்லி மீன் பிடித்தவங்களை கூப்பிடுறாரு, வரி வசூலித்தவனை என் பின்னே வாங்கன்னு சொல்றாரு. நான் உங்களை மனுஷனை பிடிக்கிறவனா மாத்துறேன், நான் உங்களை இன்னும் அதிகமாய் சந்தோஷத்துல நடத்துறேன்னு சொல்லி அவர் கூப்பிடுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மரத்தின் மேல இருந்த ஒரு மனுஷனையும் கூப்பிடுறாரு, இறங்கி வா, நான் உன் வீட்டுக்கு வரணும்னு சொல்றாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அங்க எல்லா ஒரு பெரிய தீர்க்கதரிசிக்கு பின்னாடி மனிதர்கள் கடந்து போனாங்க. எனக்கும் அந்த வர வேணும், நானும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும்னு போனாங்க. ஆனா இங்க இயேசு கிறிஸ்துவே உங்களை கூப்பிடுறாரு, என் பின்னே வாருங்கள், நான் உங்க வீட்டுக்கு வரணும், நான் உங்களை ஆசீர்வதிக்கணும், நான் உன்னை சமாதானமா வைக்கணும், என்னத்துல வான்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவே கூப்பிடுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எலியாவின் பின்னாடி எலிசா போனா எலியா செய்யாத நிறைய அற்புதங்கள் அடையாளங்களை எலிசா செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துக்கு பின்னாடி விடாமல் பற்றி கொண்டு நீங்க போங்க. இயேசு கிறிஸ்து வார்த்தை இன்னும் அதிகமாக தியானிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலியம்தான் விடுதலை, ரட்சிப்பு, நன்மை, ஆசீர்வாதம் எல்லாமே வானத்தின் கீழே பூமியின் மேலே வேறொரு நாமம் உங்களுக்கு கொடுக்கப்படல. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் ஒரே நாமம் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாமத்தின் வழியாக எல்லா நன்மையும் எல்லா அற்புதங்களையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த எலிசா எவ்வளவு உறுதியா சொல்றாரு பாருங்க, நான் உம்மை விட்டு விடுவதே இல்லை, உம்மை விட்டு விலக மாட்டேன், உன் கூடவே தான் இருப்பேன்னு சொல்லி உறுதியாய் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்படி நின்னனால தான் இது எல்லாம் கிடைச்சிச்சு. நீங்களும் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் அமர்ந்திருந்து உங்களை நான் விட மாட்டேன்ப்பா, மரணமோ ஜீவனோ என்ன ஆனாலும் சரி, துக்கமோ, பவுல் சொல்றார், கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யாருன்னு சொல்லி சில காரியங்கள்லாம் சொல்றாரு. சாப்பாடா, ட்ரெஸ்ஸா, குளிரா, அதுவா, இதான் எல்லாம் சொல்றாரு. நீங்க இன்னும் அதிகமாக விலையேற பெற்றவங்க. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை மட்டும் நீங்க பின்பற்றுங்க. அவர் விடாமல் அவரோட பாதையில போங்க, அவரோட கரத்தை பற்றி கொள்ளுங்க. அதிகாலமே எழுந்து உங்களுடைய தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துவின் முகத்தை தரிசிங்க. ஒவ்வொரு நிமிடமும் அவர் பேரை சொல்லி ஸ்தோத்தரிங்க. அவர் விடாமல் எப்பொழுதுமே அவரோடு சஞ்சரிக்க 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 உலகம் சகித்து கொள்ள முடியாத அற்புதங்கள், அடையாளங்களை உங்களை கொண்டு கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களிடத்துல நன்மைகள் குறைவா இருக்கும், ஆனா உங்க மூலியமா அநேகருக்கு அது ஆசீர்வாதமா இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. அற்புதங்கள் அடையாளங்கள் நடத்தினா மாத்திரம் இயேசுவோட சாயலை நாம் தரித்து கொள்ளல. நம் ஏற்ற நேரத்தில் உடைக்கப்பட்ட ஒரு மனுஷனுக்கு உற்சாகப்படுத்துகிற ஒரு வார்த்தை, உருவாக்குற ஒரு வார்த்தையும் விலையேற பெற்று தான். அதுவும் இயேசு கிறிஸ்துவ பிரதிபலிக்கிற காரியங்கள் தான். ஹல்லேலூயா. உதவுகிற காரியங்கள், அன்பாய் விசாரிக்கிற காரியங்கள், கொடுத்து உதவுகிற காரியங்கள், அற்புதங்கள் கர்த்தர் செய்வார்னு சொல்லி அதற்கு சில நேரத்தில் இழிவாய் நடத்தப்படுவீங்க. அந்த நேரத்திலும் நீங்க இயேசு கிறிஸ்து உங்களிடத்திலிருந்து வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவை விடாமல் பற்றி கொண்டு இருங்க. உங்களை விட்டு நான் விலகவே மாட்டேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்க உறுதியாய் நில்லுங்க. இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து அற்புதங்கள் கடந்தது, வல்லமை கடந்து சென்றது. நன்மை செய்கிறவராய் அவர் சுற்றி திரிந்தார். இயேசு வருகிறார் என்ற உடனே திரளான ஜனங்கள் வந்தாங்க. அற்புதம் நடக்கும், அடையாளம் நடக்கும், எங்களை போஷிப்பாரு, என்னை பாதுகாப்பாரு, நான் பரலோகத்துக்கு போவதற்கு இவரே வழி என சொல்லி எல்லாரும் அறிந்தது போல இந்த 5வது மாதத்துல உங்களை கொண்டும் கர்த்தர் பெரிய காரியங்களை, பெரிய நன்மைகளை, தியாகங்களை, அற்புதங்களை வாழ்கிற இயேசு நீங்க தாங்கிற ஒரு அற்புதத்தை இந்த மாதத்துல செய்ய போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம கடலை பிளக்க தேவையில்லை, இன்னும் பெரிய பெரிய காரியங்களை செய்ய தேவையே கிடையாது. எல்லாம் இயேசு கிறிஸ்து உங்களை கொண்டு அவர் செய்ய வல்லவராக இருக்கிறாரா? அல்லேலூயா. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு. அல்லேலூயா. மறையாத கிறிஸ்துவாய் அவர் இருக்கிறார். அவர் உங்கள் கூடவே இருந்து இந்த மாதத்தை நடத்துவார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அப்போ வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு போடப்பட்டுருச்சு. இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் பலிக்கணும்னா நீங்க விடாமல் கர்த்தரை பற்றி கொண்டு இருக்கணும். இதை சொல்லி சொல்லி கேட்கணும். ஆண்டவரே, யாக்கோபை ஆசீர்வதிச்சிங்களே, என்னையும் ஆசீர்வதிங்கன்னு கேட்காதீங்க. யாக்கோபை ஆசீர்வதிச்சிங்க, அது பழைய ஏற்பாட்டு காலம். எனக்காக என்னை நீதிமானாய் மாற்றினீங்க, என் நாமத்தினால கேளு எல்லாம் தருவேன்னு சொன்னீங்க. உங்க நாமத்தினால கேட்கிறேன், என்னை கொண்டு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. எனக்கு தேவையானது என்னை கால் பாத படியில் அர்ப்பணிக்கிறேன். உடைய பிரசன்னத்தை சுமக்க செய்யுங்க. நீர் என்னோடு இருக்கிறீர் என்பதை ஒவ்வொரு நிமிடமும் உணரணும் ஆண்டவரே. அந்த தெய்வீக பிரசன்னம், அந்த வல்லமையில இன்னும் என்னை மிகுதிப்படுத்துங்கன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை விடாமல் பற்றி கொண்டு கற்றுக்கொள்கிற நிமித்தமாய் பூரண சமாதானம் உங்களுக்குள்ள இருக்கும், பூரண சந்தோஷம் இருக்கும், ஆசீர்வாதங்கள் உங்களுக்குள்ள இருந்து அநேகருக்கு அது கடந்து செல்லும். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவை விடாமல் பற்றி கொள்ளுங்க. போதகருடைய வார்த்தை, அந்த ஆலோசனை கேளுங்க, விடாமல் பற்றி கொள்ளுங்க. இன்னும் அதிகமாய் ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் கூடவே இயேசு இருக்கிறார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? ஆவியானவர் கூடவே இருக்கிறார். அவர் சொல்றாரு, பூமியினுடைய கடைசி நிமிடம் வரைக்கும் நான் உன்னை என்ன பண்றேன், உன் கூடவே இருக்கிறேன், உன்னை விட்டு விலகுவதே இல்லை, கைவிடுவதிலே இல்லைன்னு சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. இயேசு உங்க கூட இருக்கிறப்போ துன்பம் வருமா, துயரம் வருமா அப்படின்னு எங்கேயாச்சும் பைபிள் சொல்லியிருக்கா? அவரே சொல்றாரு, என் நாமத்தினால நீங்க என்ன பண்ணுவீங்க? பகைக்கப்படுவீங்க, துன்பப்படுவீங்க, வேதனைப்படுவீங்க. உலகத்தில் உபத்திரவம் உண்டு. அல்லேலூயா. ஆனா அந்த உபத்திரவத்துல செவுரு உடைஞ்சு விழுந்தது மாதிரி நீங்க மனம் உடைஞ்சு விழுவவே மாட்டீங்க. அல்லேலூயா. உலகத்துல உபத்திரவம் உண்டு, நான் என்ன பண்ணேன், அந்த வழிதான் வந்தேன், அதை சகிச்சேன் அப்படின்றப்போ எல்லாம் சகிச்சு எடுத்துக்கிட்டாரு. உங்களுக்கு சின்ன உபத்திரவம் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டதுனால வைராக்கியமா இருப்பீங்க. ஜெபம் பண்றப்போ, உபவாசிக்கிறப்போ, உறுதியாய் நிற்கிறப்போ லைட்டா சாயிற மாதிரி இருக்கும். காற்று அடித்த உடனே நாணல்கள், மரங்கள், செடிகள் எல்லாம் லைட்டா வளைஞ்சு என்ன பண்ணும், மறுபடியும் தன்னுடைய பழைய நிலைக்கே வரும். அல்லேலூயா. அது போல அப்படி காற்றுகள் பொறாமையினால, துன்பத்தினால, பிசாசு நிமித்தமாய் வீசும். ஆனா கர்த்தர் மாறாதவர். அல்லேலூயா. மறுபடியும் உன் நிலையிலே உன்னை நிறுத்தி உன்னை உயர்த்தி அவர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவை பற்றி கொள்ளுங்க. போதகர் நிமித்தம் உண்டாகிற ஆலோசனை முக்கியமா இந்த வாக்குத்தத்தம் வந்துருச்சு. அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? காத்திருக்கணும், தரித்திருக்கணும். துன்பம் வந்த உடனே உடஞ்சி போயிடக்கூடாது. ஆண்டவரே, இந்த துன்பத்தின் பாதையில் என்னை நீ நடத்த வல்லவராக இருக்கிறீர்னு சொல்லி நீங்கள் விசுவாசிக்க விசுவாசிக்க இன்னும் ஆண்டவரே என்னை நடத்துங்க, இன்னும் என்னை பலப்படுத்துங்க. துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் நீங்கள் சிலுவையை விட்டு விட்டு இறங்கலையே, உங்களை அடிச்சாங்களே, நீங்கள் அதற்காக இறங்கலை, எனக்காக பரிதவிச்சு அங்கேயே நின்னீங்க, என் பாவங்கள் நீங்க இவ்வளோ அன்பு செலுத்தி துடி துடித்து எனக்காக ஜீவனை விட்டீங்களேன்னு சொல்லி துன்பத்தின் பாதையில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி பலப்படுத்துங்கப்பா. இதை தாங்கி ஏந்தி ஓடி ஜெயிக்க கிருபை தாங்கப்பா. நீங்க கேட்க கேட்க உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய நன்மைகளை மாத்திரமல்ல, அதிசயத்தை மாத்திரமல்ல, உங்களை கொண்டு பரலோக ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிப்பார். ஹல்லேலூயா. உங்களை கொண்டு பரலோகத்தை கர்த்தர் நிரப்புவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு தேவையானது உறுதியான மனமுடையவர்களாய் நீங்க மாறணும். அல்லேலூயா. உறுதியாய் பற்றி கொண்ட ஒரு மனதுடையவர்களாய் நீங்க மாறும் பொழுது சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே எல்லாரும் முழங்கால் படியிட்டு கண்களை மூடி இந்த நல்ல வார்த்தைகளை கர்த்தர் பேசியிருக்கிறார். இந்த வார்த்தைகளின்படியாகவே இந்த புதிய மாதத்தில் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். இதை நிறைவேற்றி தர போகிறார். கர்த்தர் தாமே இந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆசீர்வதித்து கிரியை செய்ய இந்த புதிய மாதத்தில் வல்லவராய் இருப்பாராக. ஆமென்.